ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போகிறார். ரிஷப ராசியில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போகிறது. வைகாசி 15க்கு மேலே அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் 15/5/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 15/5/2025 முதல் 24/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போகிறார். அதி உஷ்ணமாக இருக்கும். 25/5/2025 முதல் 7/6/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். 8/6/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ராசிநாதன். சாதாரணமாக இந்த சிம்மராசி என்பவர்கள் கொஞ்சம் கோபம் இருக்கும், ஆனால் அதே இடத்துல குணம் நிறையா இருக்கும். எப்போவுமே தகப்பனாருக்கு ரொம்ப கோபம் வரும், குழந்தை படிக்கலை, குழந்தை சொன்ன பேச்சை கேட்கல அப்படின்னா. ஆனால் அதுக்காக குழந்தைகளை ரெண்டு அடி வச்சா கூட டக்குன்னு அந்த குழந்தைகளை அணைச்சிப்பார். கரெக்டாக? அந்த மாதிரி தான் தந்தைனாலே. அந்த வகையில் உங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான் அப்படிங்கும்போதே ஒரு தந்தையார் ஸ்தானத்தில் உங்களுக்கு சில வேலைகளை இந்த சூரிய பகவான் செய்வார்.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்கே தானே 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். பாக்கியம் அப்படின்னா உங்களுக்கு தந்தை, தந்தை வழி உறவினர்கள் இதெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருந்தாங்க. சில பேருக்கு பிதுரார்ஜித சொத்துக்கள் கைக்கு கிடைச்சதுக்கு ஒரு சந்தோஷம். ஓரளவுக்கு நீங்கள் வீடு மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துக்கு வந்து திக்பலம் அடைகிறார். உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. அப்போ வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு நேரம். ஜெயம்னாலே வெற்றி, வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு இடம் அந்த நேரம். இப்போ உங்களுக்கு உத்தியோகத்தில் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு வேலை. அதே மாதிரி கொஞ்சம் தொழிலையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணுவீங்க. சில பேருக்கு வேறு வேலைக்கு போகலாமாங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். வேறு வேலைக்கு போகலாமா, ஏன்னா குரு உங்களுக்கு 11th place வந்துட்டார். ஸோ வேறு வேலைக்கு போகலாமா, ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குமா அப்படிங்கிறத பற்றிலாம் தாட்டு வரும். இந்த வேலை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம். சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். 15/5/2025 முதல் 24/5/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி ஏன் அப்படின்னா ஜீவனம் உத்தியோகத்தில் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நேரங்காலமே தெரியாது. இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு 1 மணி 2 மணிக்கு சாப்பிடுவீங்கன்னா 4 மணி ஆகிடும். அப்படியே வேலையிலேயே அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி உணவு கட்டுப்பாடு, உணவு டயத்துக்கு எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணணும். தொழில் வியாபாரத்துலேயும் அதே தான். 25/5/2025 முதல் 7/6/2025 வரைக்கும் விரயாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். விரயங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தை அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போவே உத்தியோகத்தை இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு வேற உத்தியோகம் போகலாமா அப்படின்னாலே கொஞ்சம் இதுதானே. அதேமாரி இடமாற்றம், தொழில் வியாபாரத்தை வேற மாதிரி கொண்டு போகலாமா, ஏன்னா இப்படி போயிட்டுருக்கேன் கொஞ்சம் வேற மாதிரி டெவலப் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அதேமாரி சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். அடுத்தபடி சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைவேறும். ரொம்ப நாளாக திருமண யோகம் குழந்தைகளுக்கு இல்லை அப்படின்னா டக்குன்னு வரன் முடிஞ்சிடும். செலவு தானே. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். ஏன்னா செலவு சுப செலவாக ஏற்படுத்திக்கோங்க. அதுதான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு. 8/6/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் 4, 9 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற சொத்து சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையார் இப்போ கொஞ்சம் அப்படி விலகி இருந்தால் கூட உங்ககிட்ட வரத்துக்கு வாய்ப்பு. அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ சிறப்பாக இருக்கும். பிதுரார்ஜிய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். அதேமாரி உடன்பிறப்புகள், உறவினர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இப்போ ஒரு நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு திடீர்னு ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு ஆன்மீக பயணமாகவும் இருக்கலாம், இல்லை உத்தியோகம் நிமித்தமாக, தொழில் வியாபாரம் நிமித்தமாக திடீர்னு வரும். நீங்களே பிளான் பண்ண மாட்டீங்க, டக்குன்னு தட்கல்ல போட்டு கிளம்பிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சான்ஸ் இப்போ கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ராசிநாதன் கொஞ்சம் நம்மளை கவனிச்சுப்பார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் பெஸ்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்தோடனே ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக ஒரு 108 தடவை சொல்லுங்கள். இது ஒன்றும் ரொம்ப நேரம் ஆகிடாது, ஒரு நாள் ஆகிடாது. ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக 108 தடவை சொல்லிட்டு 2 ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்கோ. சூப்பர். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் ராசிநாதன் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்தில் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் ஒன்றான ஜீவனஸ்தானத்தில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.